இலவச கோழி கொட்டகை திட்டம். அரசு மானியத்துடன் கோழிப்பண்ணை அமைப்பது எப்படி? தமிழ்நாட்டில் கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத் துறை மூலம் பல்வேறு மானியத் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நேரடியாக இலவச கோழி கொட்டகை என்ற பெயரில் தனியாக ஒரு திட்டம் இல்லை என்றாலும், கிராமப்புற சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்கும் திட்டம் என்பதன் கீழ் கோழி கொட்டகை அமைத்தல் உள்ளிட்ட செலவினங்களுக்கு அரசு 5% வரை மானியம் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு கோழி கொட்டகை, உபகரணங்கள் மற்றும் தீவன செலவு ஆகியவற்றிற்கான மொத்த திட்ட செலவில் 5% மானியமாக வழங்கப்படுகிறது. இது தவிர 750 நாட்டுக்கோழி குஞ்சுகளும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. ஆடோல திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: மானியம். கோழி கொட்டகை கட்டுவதற்கான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு மற்றும் 4 மாதங்களுக்கு தேவையான தீவனச் செலவு ஆகியவற்றின் மொத்த மதிப்பில் 5% மானியமாக வழங்கப்படும். சுமார் 6192 முதல் 115000 வரை மானியம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இலவச கோழி குஞ்சுகள். தேர்வு செய்யப்படும் ஒவ்வொரு பயனாளிக்கும் ஓசூரில் உள்ள அரசு கால்நடை பண்ணையில் இருந்து 750 எண்ணிக்கையிலான 4 வார வயதுடைய நாட்டுக் கோழி குஞ்சுகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும். பயனாளியின் பங்கு. மீதமுள்ள 50% தொகையை பயனாளி தனது சொந்த முதலீடாகவோ அல்லது வங்கிக் கடன் மூலமாகவோ திரட்ட வேண்டும். விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள். விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புறத்தைச் சேர்ந்தவராகவும் அங்கு நிரந்தரமாக வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். கோழி கொட்டகை அமைக்க குறைந்தபட்சம் 625 சதுர அடி சொந்த நிலம் வைத்திருக்க வேண்டும். அந்த இடம் மனித குடியிருப்புகளில் இருந்து சற்று தள்ளி இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கு SC, ST 30% ஒதுக்கீடு வழங்கப்படும். விண்ணப்பதாரரோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினரோ கடந்த 3 ஆண்டுகளில் அரசின் கால்நடை சம்பந்தப்பட்ட மானியத் திட்டங்களில் பயன்பெற்றவராக இருக்கக்கூடாது. விண்ணப்பிக்கும் முறை. 1. விண்ணப்ப படிவம் பெறுதல். உங்கள் கிராமத்திற்கு அருகில் உள்ள அரசு கால்நடை மருந்தகம் அல்லது கால்நடை உதவி மருத்துவரை அணுகி இத்திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளலாம். 2. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தல். விண்ணப்ப படிவத்தில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களையும் சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும். 3. தேவையான ஆவணங்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் கீழ்க்கண்ட ஆவணங்களின் நகல்களை இணைக்க வேண்டும். ஆதார் அட்டை, பண்ணை அமையவிருக்கும் இடத்திற்கான பட்டா சிட்டா அடங்கல் போன்ற நில உரிமை ஆவணங்கள், பயனாளியின் 50% பங்கு தொகைக்கான ஆதாரம், வங்கி கணக்கு இருப்பு விவரம் அல்லது வங்கி கடன் ஒப்புதல் கடிதம், கோழி பண்ணையை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து பராமரிப்பேன் என்பதற்கான உறுதிமொழி கடிதம், கடந்த ஆண்டுகளில் அரசு கோழி வளர்ப்பு திட்டத்தில் பயன்பெறவில்லை என்பதற்கான சான்றிதழ். 4. விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை ஆவணங்களுடன் மீண்டும் நீங்கள் விண்ணப்பம் பெற்ற கால்நடை மருந்தகத்திலேயே சமர்ப்பிக்க வேண்டும். 6. மேலும் விவரங்களுக்கு யாரை அணுகுவது? அருகில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனை, உங்கள் தாலுகாவில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம், உங்கள் மாவட்ட தலைநகரில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் அலுவலகம். குறிப்பு: இந்த திட்டத்திற்கான அறிவிப்புகள் மாவட்ட வாரியாக வெளியிடப்படும். எனவே உங்கள் மாவட்டத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறதா மற்றும் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள உள்ளூர் செய்தித்தாள்கள் மற்றும் மேலே குறிப்பிட்டுள்ள அரசு அலுவலகங்களை தொடர்ந்து கவனித்து வருவது நல்லது.